இழந்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வீரமணிகண்டன் வழங்க கேட்கலாம். வீரமணிகண்டன், வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே ஆட்டோ மற்றும் பேருந்து மோதி பெண் ஒருவர் பலியாகி இருக்கிறார். மேலும் யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? இந்த விபத்து எவ்வாறு நடந்தது பற்றிய விவரங்களை சொல்லுங்க.
மோகன், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே சமுத்திராபட்டியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இன்னைக்கு திண்டுக்கல்ல ஒரு தனியார் பள்ளியில் நடைபெறக்கூடிய கணித வினாடி வினா போட்டியில் கலந்து கொள்வதற்காக சமுத்திராபட்டியிலிருந்து நத்தத்துக்கு ஒரு சேர் ஆட்டோவில் போயிட்டு இருக்காங்க. ஆட்டோ வந்து நத்தம் அம்மன் குளம் அருகே வந்து கொண்டிருக்கும் போது ஆட்டோவுக்கு பின்புறம் வந்த அரசு பேருந்து ஒன்று பலமாக பின்பக்கத்தில் மோதியதில் ஆட்டோ தூக்கி வீசப்பட்டது. இந்த ஆட்டோ கவிழ்ந்ததுல, தூக்கி வீசப்பட்ட ஆட்டோ கவிழ்ந்ததுல ஆட்டோவில் பயணம் செய்த 8 மாணவ மாணவிகள் வந்து பலத்த காயமடைந்தனர். அந்த ஆட்டோவில் பயணம் செய்த மேலூர் அருகே சின்ன கற்பூரம்பட்டியைச் சேர்ந்த நைனாம்மாள் வந்து சிகிச்சை பலனின்றி வந்து மருத்துவமனை கொண்டு வரையிலேயே அவர் உயிரிழந்தார். தற்போது இந்த விபத்து குறித்து நத்தம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. காயமடைந்தவர்கள் ஒரு இருவர் வந்து படுகாயமடைந்தனால அவங்க மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து அந்த போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அந்த போக்குவரத்தை வந்து இப்ப தற்போது போலீசார் சரி செய்து போக்குவரத்து இயல்பு வருகிறது. காயமடைந்தவர்களுக்கு, குழந்தைகளுக்கு தீவிரமாக மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன். தூத்துக்குடி மாவட்டம் கோவை.